இந்த பெண்ணுக்கு கண்ணு தெரியாது. அவங்க ஒரு தோட்டத்தில் நடந்து வர்றாங்க. அப்படி வரும்போது ஆப்போசிட்ல ஒரு நபர் மொபைல் பார்த்துட்டே நடந்து வர்றான். அப்படி வரும்போது என்ன ஆச்சுன்னா அந்த பெண்ணு மீது தெரியாம அடிச்சுட்டான். அப்ப அவங்க கையில வச்சிருந்த ஸ்டிக்கு கீழே வந்துருச்சு. இவனும் உடனே அவனோட மொபைல் எடுத்துட்டு அந்த பெண்ணுகிட்ட சாரி சொல்றான். அந்த நேரத்துல இந்த கண்ணு தெரியாம நடிச்ச பெண் அவனோட பேண்ட் பாக்கெட்ல அவனோட மொபைலையும் பர்சையும் ஆட்டே போடுறான். அப்புறம் அந்த பக்கம் வந்து இவளோட கூட்டாளி கிட்ட அந்த பொருளை கையில கொடுக்குறா. இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டான். இந்த நபர் அந்த பெண்ணு கிட்ட சாரி சொல்ல இவனும் பரவாயில்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஸ்டிக் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்ல இவனும் அதை கையில எடுத்து கொடுத்துட்டு உங்களுக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்கறான். இவளு வேணாம் அப்படின்னு சொல்ல அந்த இடத்த விட்டு அந்த நபர் கிளம்பிட்டாங்க. அப்புறம் இந்த பெண் கூட்டாளி நபர் தனியா போய் என்ன செய்யறான்னா மொபைலையும் பர்ஸையும் செக் பண்ணி பாக்குறான். அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பர்ஸ்ல ரெண்டாயிரம் ரூபாய் தான் இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பெண் அந்த இடத்துக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்ன ஆட்டையை போட்டிருக்க, பர்ஸ்ல ரெண்டாயிரம் ரூபாய் தான் இருக்கு, அவனோட மொபைல் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணக்காரங்கிட்ட ஆட்டையை போட்டா கூட நம்ம செட்டில் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பாக்குறான். ஒரு நபர் காரை விட்டு இறங்கி வர்றான். இந்த கூட்டாளி அந்த பெண்ணு கிட்ட சொன்ன உடனே இவனும் ஓகே அப்படின்னு சொல்றான். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பெண் கண்ணு தெரியாம அந்த பக்கம் நடந்து வந்து அந்த நபர் மேல இடிச்சிட்டு சாரி சொல்றான்.